வணக்கம். கரூர் தவெக கூட்ட நெரிசல் வழக்கில் இன்று சட்டசபையில் ஒரு பெரிய அரசியல் வெடிப்பு நடந்திருக்கிறது. இதுவரை மறைமுகமாக தான் பேசியிருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று நேரடியாக தமிழக வெற்றிக் கழகம், அதாவது தவெக கட்சியை குறிவைத்து தாக்கியிருக்கிறார். விஜய் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் பெயரை சொல்லாமல் கட்சியின் பெயரை சொல்லியே கடும் விமர்சனம் மேற்கொண்டுள்ளார். இதன் மூலம் தவெக குறித்த குற்றச்சாட்டுகள் அதிகாரப்பூர்வமாக சட்டசபை ஆவணங்களில் இடம் பிடித்துவிட்டன. இனி இந்த விமர்சனங்கள் காலம் முழுவதும் அரசின் அதிகாரப்பூர்வ பதிவுகளில் இருக்கும். என்னதான் சொன்னார் ஸ்டாலின்? விவரமாக பார்ப்போம். முதலமைச்சர் ஸ்டாலின் தனது ஐம்பது ஆண்டு பொது வாழ்க்கையை முன்வைத்து பேசினார். அவர் சொன்னார், நான் என் ஐம்பது வருட பொது வாழ்க்கையில் எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறேன். இங்குள்ள அனைவரும் அனுபவம் உள்ளவர்கள்தான். மாநாடு, கூட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்துபவர்கள் சட்ட திட்டங்களுக்கும் நெறிமுறைகளுக்கும் கட்டுப்பட்டுதான் நடத்த வேண்டும். அதாவது முக்கிய புள்ளி இதுதான். கட்டுப்பாடுகளை மீறினால் பாதிக்கப்படுவது கட்சி தொண்டர்கள்தான். அதனால் பொறுப்போடு செயல்பட வேண்டும். இப்போது ஸ்டாலின் தவெக மீது முன்வைத்த நேரடி குற்றச்சாட்டுகள் என்ன? முதலாவது, போதாத பாதுகாப்பல்ல. தவெக கூட்டத்திற்கு சாதாரண கூட்டங்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை விட கூடுதலாகவே அறுநூத்தி ஆறு போலீஸ் ஸ்பேர் டியூட்டியில் இருந்தார்கள் என்று கூறியுள்ளார். இரண்டாவது, தவெகவின் தவறான ஏற்பாடுகள். காத்திருந்த மக்களுக்கு போதிய குடிநீர் இல்லை, உணவு வழங்க எந்த ஏற்பாடும் இல்லை, பெண்களுக்கு டாய்லெட் வசதி இல்லை. மூன்றாவது, அதிமுக உதாரணம். அதே இடத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு அதிமுக கூட்டம் நடந்தது. அப்போது மக்கள் முறையாக ஒழுங்குபடுத்தப்பட்டு கட்டுப்பாடோடு நடந்து கொண்டார்கள். ஆனால் தவெக கூட்டத்தில் கட்சியினர் மற்றும் தொண்டர்களுக்கிடையே கட்டுப்பாடே இல்லை. இதுதான் நெரிசலுக்கு முக்கிய காரணம். நான்காவது மற்றும் மிக முக்கியமானது, ஏழு மணி நேர தாமதம். தவெக கட்சி அறிவித்த மதியம் பன்னெண்டு மணிக்கு பதிலாக கட்சித் தலைவர் ஏழு மணி நேரம் தாமதமாக வந்ததுதான் முக்கிய காரணம் என்று ஸ்டாலின் சட்டப்பேரவையில் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த தாக்குதலின் மிகப்பெரிய அரசியல் விளைவு என்னவென்றால், தவெக மீதான இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் இப்போது அதிகாரப்பூர்வமான சட்டசபை அவைக்குறிப்பில், அதாவது அசம்பிளி ரெக்கார்ட்ஸ் சேர்ந்துவிட்டன. இதன் அர்த்தம் என்ன? இனி எதிர்காலத்தில் யார் பார்த்தாலும் கரூர் வழக்கில் தவெக கட்சியின் பங்களிப்பு மற்றும் குற்றச்சாட்டுகள் அரசின் சொந்த ஆவணங்களில் இருக்கும். இது தவெக கட்சிக்கு ஒரு பெரிய அரசியல் தோல்வியாகும். முதலமைச்சர் ஸ்டாலினின் இந்த நேரடி தாக்குதல் மிகவும் கடுமையானது. இதன் மூலம் தவெக கட்சியின் அதிரடி வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடைக்கல் வந்திருக்கிறது. கீழே உங்களின் கருத்தை என்ன நினைக்கிறீர்கள் என்று கமெண்டில் சொல்லுங்கள். ஸ்டாலினின் தாக்குதல் சரியானதா? தவெக கட்சிக்கு என்ன செய்ய வேண்டும்? நன்றி.